கண்ணிலே அணையாத தீயலை.
அன்னைக்கு நான் வந்தப்ப நீங்க தான் சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் உள்ள வர சொன்னீங்க?
அனைவருக்கும் வணக்கம். Park படம் வர ஆகஸ்ட் 9 ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாம் படம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டைனர் படம். இது வந்து ஒரு காஞ்சனா முனி மாதிரி படங்கள் பிடிக்கும்னா உங்களுக்கு நிச்சயம் இந்த படமும் பிடிக்கும். அண்ட் இது ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்டா ஒரு காமிக்கலா போகும். செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு பேய் அமானுஷம் இருக்கும். அது வந்து எப்படி இந்த பேய் வந்து இது பாடியை விட்டு போகுது, அதுக்கு என்ன ரிச்சுவல்ஸ் பண்றாங்க, இது ரொம்ப வித்தியாசமா அணுகப்பட்டது. அதுக்கு Black Pandi இருக்கட்டும், ஸ்வேதாவா இருக்கட்டும், அப்புறம் நாச்சியார் மேடம், அப்புறம் எனக்கு அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. சார் வந்து படத்துல ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, நடிச்சிருக்காரு. அந்த director E K Murugan sir, and cameraman Pandian sir, and Narasa sir, co producer plus lyricist, and Amara Sevi music director. So இவங்களோட எல்லாரோட உழைப்புலையும் வந்த ஒரு படம். அண்ட் எடிட்டர் வந்து சூர்யா சார், சூர்யா. அண்ட் எல்லாரோட ஒரு கடினமான உழைப்பு அந்த பாஸ்ட் கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேல உழைச்சு இந்த இது கொண்டுட்டு வந்தது. படத்துல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி இந்த படம் நல்லபடியா ரிலீஸ் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து அஜய் ஃபிலிம் ஃபேக்டரி. அண்ட் நீங்க எல்லாரும் இந்த ஆகஸ்ட் 9 போய் பார்த்து இந்த படத்தை தேட்டர்ல போய் என்ஜாய் பண்ண முடியும்.
இல்ல அப்படியே இருங்க. அப்படியே
கேள்வி கேளுங்க சார்.
நீ பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் படம் பார்த்தீங்க, கண்டிப்பா பிடிச்சிருக்கோம்னு நம்புறோம். ஆடியன்ஸ் நீங்க எல்லாரும் படத்தை கண்டிப்பா பார்க்கணும். கண்டிப்பா ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டான படமா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு ஒரு என்டர்டைனிங்கான ஃபிலிம் நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பா பார்த்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.
நீங்க சொன்னீங்க, ஆடியில சொன்னீங்க, சி போன்னு சொன்னோடனே பேய் போயிடுன்ட்டு. இது வந்து தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்க முடியுமா? இந்த இது
இப்போ என்னன்னா, ஆவினால நம்மலாம் எப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா, நிறையா இந்த ஹாலிவுட் படம் அந்த மாதிரி பார்த்து ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி டெரரா அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டு நம்ம எல்லாமே எல்லா ஆவி படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த பேய் படத்தில் அப்படி தான் நம்ம இது வரைக்கும் சொல்லியிருக்கோம். ஒரு மாதிரி சிஜி ஷாட்டில் ஒரு மாதிரி பயங்கரமாக அப்படி தான். ஆக்சுவலாக கிராமத்தில் எப்படி ஆவிகள்லாம் பேய் பிடிச்சவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு முகபாவனையும் மாறாது. இயற்கையாக உண்மையிலேயே ஒரு ஆவி பிடிச்சவங்க ஒரு பேய்னா எப்படி இருக்கும்? வில்லேஜில் எல்லா பேய்களுமே பேய் பிடிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக ஒரு பொண்ணு ஒரு 10 கிலோ 5 கிலோ தூக்கிறதுக்கு குடத்தை கஷ்டப்படுவாங்க. ஆனால் ஒரு ஆவி பிடிச்ச பொண்ணு ஒரு பேய் பிடிச்சிச்சுன்னா ஒரு 30 கிலோ 40 கிலோ கல்லை தூக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடும். இதெல்லாம் எங்கள் ஊர் வில்லேஜில் நடந்திருக்கு. இந்த லைவான கதையை எப்படி சொல்றது? இது வரைக்கும் எல்லாமே வந்து தப்பு தப்பாக இல்லை ஒரு பேயை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக சொன்னது. ஆனால் ஆக்சுவலாக உண்மை என்ன, ஒரு வில்லேஜில் உண்மையிலே ஒரு ஆவி பிடிச்சா எப்படி இருப்பாங்க அப்படின்னா நார்மலாக தான் இருப்பாங்க. ஃபேஸ்லாம் மாறாது. ஃபேஸ்லாம் எந்த ஒரு ரியாக்ஷன் மாறும், ஆக்ரோஷமாக ஆவாங்க.
ஒரு மாதிரி ஒரு அகுரவமாக கத்துவாங்க. இவ்வளோதான். இப்படிதான் வந்து இந்த கதையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இது எல்லாமே ஃபுல்லாக ஒரு பேய்னா இதுக்கு வந்து ஒரு மந்திரம், இதுக்கு ஒரு துர்காஷ்டமி, இதுக்கு ஒரு சித்ராபரணம், இதெல்லாம் சும்மா. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆவினா அதுங்க எதுக்காக இந்த உடம்புல ஏறிச்சு, அது எப்படி வெளியில போகும்னா, அது நான் அவங்களா மந்திரம் போட்டு கூட நீங்க ஏத்தலாம்னா மந்திரம் போட தேவையில்ல, அதுங்களுடைய ஆசை நிறைவேறுச்சுன்னா அதுவாகவே போயிடும்.
இந்த ஆசை இயக்குனர் காலி பண்ண சொன்னா அதுங்க ஒரு வேளை நான் இயக்குனர் ஆகணும் இறந்துட்டேன்ட்டு இயக்குனர் என்ன சாவடிச்சாருன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
அதுதான் நம்ம அந்த படத்துல சொல்லியிருக்கோம். ஆசை ஆ ம் ஆ
இயக்குனர் காலி பண்ணணும்னு சொல்லுது ஒரு பேய்.
ஆ
அப்ப சாவடிச்சதுக்கு அப்புறம் தான் போகுமா?
இல்லை இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க சார்.
நீங்க சொல்றது அப்படித்தானே இருக்கு. ஒரு பேய்க்கு ஆசையை நிறைவேற்றா போயிடுன்றீங்க.
ஆமா,
அப்போ ஒருத்தர் கொலை பண்ணிட்டேன் காலி பண்றீங்க, எனக்கு அவனை கொலை பண்ண
அந்த ஆவிக்கு என்னால ஒரு பாதிப்பு ஏற்படும். இயக்குனரால அந்த ஆவி, அந்த இறந்த அந்த ஆத்மாவுக்கு என்னால ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அப்ப அது எனக்கு கொண்டாதான் அது போகும்.
நீங்க கொலை பண்ண சொல்றீங்க, பேய் வந்தவங்க அவங்க ஆசையை நிறைவேற்றா கொலை பண்ணணும்.
அப்படி கிடையாது. அது கொடூரமான கொலையா இருந்தா, அதாவது சாதாரண அடிச்சவனுக்கு அடிச்சு பயமுறுத்தலாம், மிரட்டி பயமுறுத்தலாம், ஆளே இல்லாத மாதிரி ஓட விட்டு பயமுறுத்தலாம். ஆனா கொடூரமா கற்பழிச்சு கொன்னாங்கன்னா அதுக்கு பழிக்கு பழி ஈவன் ஆகணும்ல, அப்பதான் அந்த ஆசை அடங்கும். சாதாரண ஒரு மனுஷனே ஆசை அடங்குன்னா காலை மிதிச்சிட்டாலே அவனை அதிகமா திட்டுறாங்க, ஒரு மாதிரி கொடூரமா பார்வையாவது பாக்குறாங்க. அட்லீஸ்ட் ஒரு மெரிச்சதுக்கே ஒரு கொடூரமான ஒரு பார்வை பார்க்கும்போது, ஒரு தன் கண் முன்னாடியே நாங்கள் ஒரு வாழ போற ஒரு வாழ்க்கை, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ போற ஒரு வாழ்க்கையை எங்களை வாழ விடாம பண்ணிட்டீங்களா பாவிலனா எவ்வளவு கோபம் இருக்கும். தன்னுடைய உடம்பையும் அடங்கு, அவமானத்தையும் அடங்கு, தன்னுடைய வருங்கால கனவு முன்னாடியே தன்னுடைய உயிரை படைய வைக்கும் போது அப்போ அவங்களுக்கு அந்த ஆக்ரோஷம் இருக்குல்ல, அப்போ கொலைக்கு கொலை தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ தமிழ்நாட்டில் என்கவுண்டர் வந்து நிறைய நடக்குது, சரிங்களா?
சரிங்க.
இதுல வந்து நீங்க வச்சு ஒரு என்கவுண்டர் வச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக என்கவுண்டர் கிடையாது, வேற மாதிரி வச்சிருக்கீங்க. இப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து போலீஸுக்கு கெட்ட பேரு, இவங்க கொலை பண்ணிடுறாங்க, வேற ஒருத்தர் பேரை பழி போட்டுருக்காங்க. இது எப்படி ஏற்றுப்பாங்க? இது
இல்லை, இப்போ என்னன்னா ஒரு ரெவெஞ்சி தான். அதாவது உங்களுக்கு நீ பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸில் ஹீரோ ஹீரோயின் கொலை பண்ணுற மாதிரி ஆடியன்ஸும் கேரக்டரையும் ஒரு மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்போம். இது வந்து ஹீரோ ஹீரோயின் வந்து
கதையே சொல்லி போட்டு
இல்லை ஹீரோ ஹீரோயினே வந்து ட்விஸ்ட் வச்சிருக்கோம் எப்படின்றத.
இதை போட்டு வாங்க.
இப்போ என்னன்னா ஹீரோ ஹீரோயினி வந்து அது பண்ண ஹீரோ ஹீரோயினி கொலை பண்ணாங்களா, இல்லை ஆவி கொலை பண்ணிச்சா, இல்லை அந்த என்கவுண்டர் தான் நடந்துச்சா, இது மூணுமே அவங்களுக்கு கேரக்டருக்கும் ஆடியன்ஸும் ட்விஸ்டாகவே இருக்கும்.
போதும் போதுங்க.
அவங்களால கன்வே பண்ண முடியாது. அதுதான்
9ஆம் தேதி பாத்து.
ஆக்சுவலா ஹீரோ வந்து இப்போ நல்லா வளர்ந்து வர ஹீரோ, அவரை எப்படி நீங்க பேயா நடிக்க வச்சீங்க? அப்புறம் வந்து ப்ரொடியூசர் வந்து சில படத்துல வந்து நடிக்க மாட்டாங்க, இந்த படத்தை த்ரூட்டா வராரு. இல்ல அவரோட ஊடுதல் காரணமாகவா, இல்ல நீங்களா வச்சீங்க அந்த கேரக்டர்?
இன்றைய காலகட்டத்தில் சினிமா ஒரு ப்ரொடியூசரை கொண்டு வரணும்னா அவருக்கு சினிமாவில் முதல் காதல் இருக்கணும், சினிமா மேலே ஒரு மோகம் இருக்கணும். இல்லைன்னா இன்னைக்கு வரமாட்டாங்க.
அது நடிச்சாதான், வாய்ப்பு கொடுத்தாதான் நீங்க படம்
இல்லை இல்ல செலக்ட் பண்ணும்போது சினிமாவில இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களை கூப்பிட்டு வந்தா என்ன பண்ணுவாங்க, எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ இவர் வந்து சினிமாவில் ஆர்வம் போது ரிலீஸ் வரைக்கும் அந்த கஷ்டப்பட்டு இதை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணணும், பெரிய லெவலில் கொண்டு வரணும், குவாலிட்டியாக கொண்டு வரணும். மற்ற படங்கள் மாதிரி இல்லாமல் குவாலிட்டி எல்லாமே பெரிய லெவலில் மியூசிக் இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரைட்டில் ஒரு ஒளிப்பதிவாளர், லெஃப்டில் ஒரு மியூசிக் டேரக்டர், இந்த ரெண்டு பேர் இருந்தால் நடுவில் இருக்கிற டேரக்டர் ஆட்டோமேட்டிக்காக புஷ் ஆகி மேலே போயிடுவார். அப்போ எல்லாமே குவாலிட்டியாக பண்ணணும். யாருக்கு இந்த எண்ணம் இருக்கும்? சினிமா மேலே அக்கறை உள்ள காதல் உள்ளவங்களுக்கு தான். அப்போ அவருக்கு அந்த எண்ணம் இருந்துச்சு, எப்போ பார்த்தாலும் பாட்டு பாட்டே இருப்பார். அப்போ நான் செலக்ட் பண்ணும்போது என்ன பண்ணேன்னா, சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் உள்ள ப்ரொடியூசராக செலக்ட் பண்ணுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கிடைச்சாரு. ஹீரோ வந்து எனக்கு என்னன்னா, ஒரு படத்தில் வந்து புதுசாக பண்ணுறதை விட ஒரு 5-6 படம் நடித்த ஒரு ஹீரோவாக செலக்ட் பண்ணணும்னு நினைச்சேன். அப்போ தான் நமக்கு வேலை மிச்சம். அவங்க சொல்கிறத எழுதி கொடுத்தா டைலாக்கை பாடி லாங்குவேஜ் நடிச்சிட்டு போகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேருமே ஆல்ரெடி ஒரு 5-6 படம் நடிச்சிருந்தாங்க ஹீரோ ஹீரோயினி. அதனால அது எனக்கு ஈஸியாகி போச்சு. காமெடியன் சாரும் அப்படி தான், ஆல்ரெடி பல படத்தில் நிறைய காமெடி ஒர்க் அவுட் பண்ணுற அளவுக்கு அவரும் நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணார்.
எனக்கு ஒரே வருத்தம், அது காசின்னு கூட வருத்தப்படுவான்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சாங் வச்சிருந்தீங்க, நல்லா பண்ணியிருந்தீங்க. அந்த ஹீரோயின் ஏன் வரல? அந்த அந்த ஆக்டர்,
அந்த ஆக்டர் அவங்க பெங்களூர் அங்கேருந்து அவ்வளோ தூரம் வரல. அது இல்லாமல் அது ஒரு ஐட்டம் சாங் தான், அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை. அந்த ஐட்டம் சாங்கில் வந்து ஐடா வராங்க தானே அவங்க, அதனால இம்பார்ட்டன்ட் தெரியல.
இல்லை, அந்த படத்துல ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா பேசப்பட்டது.
கண்டிப்பா
சரிங்களா? அந்த ஆடி லான்ச்லேயே அந்த பாட்டு நல்லா பேசப்பட்டது.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா அடுத்து நேருக்காக சக்சஸ் மீட்ல கூட கூப்பிட்டுடலாம்.
3 மதங்களை சார்ந்த அந்த விஷயம் நேஷனல் இன்டெகிரிட்டிக்காக பண்ணீங்களா இல்லை ரியாலிட்டியாக நடக்கா?
ரியாலிட்டியாவே இன்னைக்கு இருக்கிற, அதாவது எல்லா சாமியாரையும் எல்லா மத போதகரையும் நான் தப்பா சொல்லலை, குறிப்பிட்ட பேர் இப்படி இருக்காங்களே அப்படின்றத கொஞ்சம் எடுத்து காட்டுமேன்றதுக்காக தான் அவங்க சொல்றாங்க பாருங்க. ஆவிங்களுக்கே அரசியல் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னைக்கு அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து மத போதகங்களை கிளப்பி விட்டுட்டு தான் அரசியல் பண்றாங்க. இதுதான் நடக்குது அப்படின்றத லைட்டா நம்ம கன்வே பண்ணியிருக்கோம். துபாகர் சாமியார்லாம் இப்படிலாம் இருப்பாங்கன்றதையும் நம்ம அதை காட்டுறோம். அது ஒரு மதத்தை காட்டினா அதை சார்ந்து போயிடக்கூடாது. 3 மதத்தையும் காட்டி கடைசியில் we are இந்தியன்றதை முடிச்சிட்டோம். இதுதான்
டயலாக்ல டிஆரோட வார்டு ஜாஸ்தியா இருந்தது. நல்லா இருந்தது ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ரைமிங்ல பின்னிடுவாரு.
ரைமிங்கா இருந்தது. கரெக்ட் தான்.
ஆமா சார், எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த அடுக்கு மொழி, அந்த எதுகை மொழி ரொம்ப பிடிக்கும். அந்த கள்ளக்குறிச்சி சார்.
சரி
இல்ல, அந்த இது இப்போ 3 சாமி உட்கார வச்சிருக்கீங்க.
உலக பேர்
சரிங்க சார்.
அது கிறிஸ்டின் மெழுகுவர்த்தி ஏத்துவாரு.
ஆமா.
ஃபாதர். இதே லைட்டர் வச்சு ஏத்துனீங்க
சார். அது என்னன்னா,
அது ஒரு மதத்தை கிண்டல் பண்ற மாதிரி தானே.
இல்ல, அதாவது என்னன்னா,
ஏன் எல்லாருமே வந்து கிறிஸ்டின் அந்த ஜீசஸ் மட்டும் ஒரு மாதிரி இதுவா
இல்ல சார், அங்க சமமா அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் வந்து சார்?
லைட்டர் ஏத்துறது தவறா தவறு இல்லையா கற்பூரம் ஏத்துறாரு.
நான் வந்து ஆமா.
வத்துப்பட்டு ஏத்துனாரு.
ஓகே.
விளக்கு இருக்கு, ஏத்திருக்காங்க.
ஓகே.
விளக்கு ஏத்துறவங்க போயிட்டு லைட்டர்ல ஏத்துனா ஒத்துப்பீங்களா?
ஓகே. என்னன்னா விளக்குன்றது எப்பயுமே நம்ம வந்து அது வந்து பாரம்பரியமா அந்த அப்படி எழுதி அது மாதிரி தான் நம்ம காட்டோம். மெழுகு பெரும்பாலும் ஃபாரினர்ஸ் அதிகமா அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி அவங்க ப்ளே பண்றாங்க. அப்ப அவங்க அதிகம் யூஸ் பண்றது ரைட்டர் தான்.
எந்த படத்துல அது மாதிரி ஒரு படம் சொல்லுங்க.
படம்
ஏத்துற மாதிரி
இல்ல, வேளாங்கண்ணில அப்படிதான் பண்ணுவாங்க
சார். நிறைய ரைட்டரை யூஸ் பண்ணிருக்காங்க. அதான் ஃபாரினர்ஸ் நிறைய பேர்.
ஜீசஸ்லாம் வந்து வெளிநாட்டு கடவுள்ன்றீங்களா?
அப்படிலாம் இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. எல்லாமே ஒண்ணுதான் என்னை பொறுத்தவரைக்கும். அதுதான் எம்மதமும் சம்மதம் சார். என்னுடைய கொள்கை எம்மதமும் சம்மதம்.
இல்ல இல்ல, கேட்கும் போதே எவ்வளவு ஜாலியா இருப்பாங்க.
ஆ.
சந்தானம் வந்து பேய் படம்னா ஒரு கலாய் கலாய்ப்பாரு, உங்களுக்கு தெரியும்.
லைட்டர்லயே நெருப்புலாம் வரும், மேட்ச் பாக்ஸ்ல.
இதெல்லாம் ஒருத்தங்க ஒரு பேய் வருதுன்னா ஒருத்தங்களை சாவடிக்கும். ஒரு செத்தவன் அந்த பேயை சாவடிக்க மாட்டான், செத்துன்னு கேட்பான். அதுவே ஒரு இதுவா தானே சொல்றாரு கிண்டலா. அப்படின்னும் போது பேய்ன்றது அந்த காலத்துல ஒரு மூட நம்பிக்கை, அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்ட்டு. நீங்க அந்த பேயே உருவாக்கி அந்த பேய்க்கு வந்து அதோடைய விருப்பம் பண்ணாதான் போகுன்றீங்க. இது எப்படி நீங்க சொல்ல வர்றீங்க? எதனால சொல்றீங்க? எந்த சயின்டிபிக் ஏதாவது இருக்கா? நீங்க பார்த்து உங்களுக்கு வந்திருக்கா பேய்?
இல்ல சார், ஆக்சுவலா நீங்க விசாரணை பண்ணீங்கன்னா இல்ல வில்லேஜ்ல சார், வில்லேஜ்ல உண்மையிலே இங்க பாருங்க, வில்லேஜ்ல யாராவது ஆய்வு ஓட்டுறத வேணா போய் ஒரு கேமரா எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்க.
பேய்க்கு மார்க்கெட்டிங் இவ்வளவு அமௌண்ட் ப்ரொடியூசர் கொடுத்துருப்பாரு.
உண்மையிலே சாதாரண ஒரு 30 கிலோ தூக்குற ஒரு லேடி ஆவி அந்த பேய் ஏறின பிறகு 50 கிலோ அமிக்கல்ல தூக்கிட்டு ஓடுவாங்க. முன்னாடியே சாமியார் ஓடி அந்த முடியை பிடிச்சி ஒரு புளியா மரத்துல அடிப்பார். இதெல்லாம் பார்த்தேன். மூஞ்செல்லாம் மாறலையே அந்த பேய்க்கு. சின்ன வயசுல நான் பார்த்திருக்கேன். ஒரு 10 வயசுலேயே பேய் எப்படி எல்லாம் மிரளும் அப்படிலாம் அதெல்லாம் அப்படியே வந்து ஒரு அப்ரோச் பண்ணி தான் அதையெல்லாம் இன்னைக்கு நான் வந்து ஒரு லைவான ஒரு பேய் எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்கேன்.
ஓகே தான். ஆனா தப்பா கன்வே பண்ணிட்டீங்க. யாருமே சரி, ஒரு உயிருக்கு பயம் வந்துருச்சுன்னா ஆக்சுவலி உங்களை கொல்ல போறாங்க அப்படின்னு ஓடிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தாண்ட முடியாது செவுரு இருந்ததுன்னா பயம் வந்து உங்களை அறியாம தூக்கிட்டு போய் அண்ணாண்ட பக்கம் விழுந்துருங்க, எகிரி குதிச்சிடுவீங்க. அதுதான், அது பேய் கிடையாது.
சார், ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருந்தது.
ஓகேவா?
அந்த பேய் ஜோடியா வராங்களே அவங்களுமே நல்லா இருந்தாங்க.
அவங்க நடிப்பும் நல்லா தான் இருந்தது.
இதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி இவங்களை போன். ஏன்னா தமன் வந்து ஒரு ஹேண்ட்ஸமான ஹீரோ, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோடி பார்த்துருக்கீங்க. அது எப்படி வெயிட் பண்ணீங்களா இல்லை இவங்க தான் முடிவு பண்ணீங்களா?
இல்லை சார், என்னோட இது ஏற்கனவே ரெண்டு பேருமே இவங்க பியூட்டியாவும் அவங்க கியூட்டாவும் ரெண்டு பேருமே நல்லா இருந்தாங்க. இந்த கான்செப்டுக்கு இந்த ஸ்கிரிப்டுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்கன்றது அதை நான் முடிவு பண்ணேன் சார். நம்ம டீமோட சேர்ந்து
அதுக்கு ஆவி ஜோடி கூட அம்சமா இருந்தது.
ஓவரா புல்லரிக்க வைக்கிறீங்க.
அந்த ரெண்டு பேர் கூட
சார், ஒரு சாதாரணமா ஒரு ஹீரோ வந்து ஒரு டெரரிஸ்டா என்னுடைய கலர்ல இருந்து கொடுக்கறத விட ஒரு கலரா இருக்கிற ஒரு ஆவியா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் சார்.
கண்டிப்பா கலையா இருக்கும்.
அவங்க பேய் போர்ஷன் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. கேமராமேன் யாரு?
பாண்டியன்
கேமராமேன் நல்லா அருமையா பண்ணிருக்கீங்க. மியூசிக் நல்லா தான் இருந்தது.
இங்க வந்துருங்க.
எடிட்டும் நல்லா வேலை பார்த்துருக்காரு.
thank you
sir. இந்த கதையை ஒரு வரியில சொல்றாங்கன்னா சார்,
மோஸ்ட் எடுக்க வேண்டிய அளவுக்கு எடுத்திருக்கீங்க. ஆனா டிஎஸ்பி மட்டும் நல்லா லாஸ்ட்ல பண்ணீங்க பாத்தீங்களா?
பண்ணிட்டீங்க.
இந்த கதையை ஒரு வரியில சொல்றதுன்னா அழகான காதல் ஜோடிக்குள்ளார பூந்த காதல் ஜோடியின் ஆவிகள்.
அவ்வளோதான் சார்.
புரியல. சோ மைக்ல ஆன்ல இருக்குது.
நானே எடுத்துட்டு இருக்கேன்ப்பா. பாருங்க, என்ன வேணும்னா மேல தூக்கிங்க கேமராவை.
பரவாயில்ல. படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தை பொறுத்த வரைக்கும் பேய் இன்னும் நிறைய படங்கள்ல பயமுறுத்துவாங்க. இந்த படத்துல காமெடி சீன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு கடைசியா ஒரு டைட்டில் ஒன்று போட்டாரு, பேய்களுடைய ஆசையை தீர்த்து வச்சா ஆவி போயிருன்ட்டு. எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? அதுக்கான ஒரு ரெமடி.
அதுதான்
அவர் இதுதான் கேக்குறாரு.
என்கவுண்டர் பண்ணிட்டாங்க.
எங்களுக்கு கேக்குறீங்களா? நான் சொல்லுவேன்.
அவர்தான் கேட்டாரு.
சார், என்கவுண்டர் பண்ணாங்க இல்லைங்களா?
ஆடியோ
இல்ல சார், இப்ப வந்து கிளைமேக்ஸ்ல
இங்க வந்து
இல்ல இல்ல அவங்களை எப்படி கொல்லணும் அப்படின்றத
<laughs>
சார், ஒரு ஆவியுடைய எண்ணங்கள் என்னன்னா, நம்மளை இப்படி நிலைக்கு உருவாக்கணவங்களை அவங்கள அழிக்கணும், அதுதான். ஆனா அழிக்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க எப்படி அழிஞ்சாங்கன்றது தான் கதை. அது எப்படி அழிஞ்சாங்க? ஆக மொத்தம் இவங்க அழிச்சாங்களா, இல்ல வேற ஆள் அழிக்கப்பட்டதா, இல்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது தான். இதுதான்.
இந்த ஐட்டம் சாங் வந்து யாரை திருப்திப்படுத்துறது? என்ன காரணம்னா, அதுல ப்ரொடியூசரை ஆட விட்டுருக்கீங்க, கோ ப்ரொடியூசரை ஆட விட்டுருக்கீங்க, ஊர்ல உள்ள விஐபிகளெல்லாம் ஆட விட்டுருக்கீங்க. சொல்ல முடியல
இல்லைங்க சார், அவங்க
ஏன்னா எல்லா படத்தையும் நானும் பார்த்துருக்கேன். இந்த பேய் படமாலும் சரி, சாதாரண படமாலும் சரி, சம்பந்தமே ஒரு ஐட்டம் சாங்கை போட்டு அதுல எல்லாரையும் குடிக்க வச்சு, ராபர்ட் மாஸ்டர் வர குடிக்க வச்சு,
இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற ஒரு வரிகளை போட்டு ஒரு ஐட்டம் சாங் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு காதல்லையோ ஒரு வந்து டூயட்லேயோ வந்து அந்த மாதிரி ஒரு வேர்ட்ஸை கொண்டு வர முடியாது. ஐட்டம் சாங்ல இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தால் இந்த மாதிரி லிரிக்லாம் அமையுன்றதுக்காக தான் அந்த ஐட்டம் சாங் வச்சோம். இப்போ ட்ரெண்டுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாமே ட்ரெண்ட்ல இருக்கு. அப்போ அந்த வரிகளை வந்து ஐட்டம் சாங் மேலே தான் ட்ராவல் பண்ண முடியும்.
இந்த படத்துக்கு பட்ஜெட் எவ்வளவு?
2.5 கோடி.
இது
ஆமாம்
சரி, ரைட்டு. 2.5 கோடி பட்ஜெட்ல எடுத்திருக்காரு படம். அதனால படம் நல்லா ஓடும். இதுல என்னன்னா, படத்தை அங்க அந்த அந்த Park வந்து ஒரு ஹைடிங் பிளேஸ்ல இருக்கு. அந்த பார்க்ல போறவங்க எல்லாம் இருந்தாங்களா, செத்தாங்களா, போனாங்களாங்கிறது இல்லாம அப்படியே அப்ரப்டா அப்படியே விட்டுட்டாரு. இந்த படத்துக்கு பார்க்குன்னு பேர் வச்சது வந்து Park பேயின்னு வச்சிட்டீங்களா?
இல்ல, எல்லா படத்துலயுமே பேய் வீட்டுல காட்டியிருக்கோம். நம்ம ஏன் பார்க்ல காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஓப்பன்ஸ் அந்த பையன்
இல்லையே, கக்கூசில் காட்டிருக்கீங்களே.
அது அங்கங்கெல்லாம் டிராவல் ஆகுதுங்க சார்.
எங்க டிராவல் ஆகுது?
எங்கெங்கெல்லாம் அந்த தன்னால கொல்லப்பட்ட அழிக்கப்பட்டமோ அவனெல்லாம் தேடி அங்கங்க போகுது சார்.
இல்ல இல்ல, எப்படி Black Pandi எப்படி கனெக்ட் பண்ணீங்க?
அவர் வந்து நிறையா அவருடைய காமெடி சீன்ஸ்லாம் நிறைய பார்ப்போம். அந்த பூஜை, அந்த படம், அங்காடி திருவிழா, அப்படியே அந்த லுக்கு அப்படியே அந்த மேலே பார்த்த மாதிரியே அப்படியே வெக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே அவர் மேலே அந்த இது எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
நீங்க யார்கிட்ட அசிஸ்டன்ட் இருந்தீங்க?
நான் ஏ வெங்கடேஷ் சார்ட்ட ஆரம்பிச்சேன். Lawrence master and A Venkatesh sir.
O, Lawrence master பேய் எடுத்துக்கிட்டீங்க, காமெடி ஏ வெங்கடேஷன் எடுத்துட்டீங்க.
சார், ரெண்டு ஜோடி மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி ரஞ்சனி நாச்சியார், இந்த ஜெயந்தி மாலா மேடம், இந்த மாதிரி கேரக்டர் கூட ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்ச மாதிரி இருக்குது படத்துல. அவங்களோட ஆக்டிங் பிரமாதமா இருக்கு.
ஆனா உண்மையிலே அந்த டிஎஸ்பியை பார்க்கும்போது யாருக்குமே ஆசை வரத்தான் செய்யும், அதுல சந்தேகமே இல்லை.
சரி
ஏன்னா அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வைக்க
வில்லனுக்கு.
என்ன காரணம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிஷர்ட்டு, எப்ப பார்த்தாலும் டிஷர்ட்லேயே தெரியுறாங்க அவங்க, கும்முன்னு வேற இருக்காங்க. அதனாலதான் அவருக்கு ஆசை வந்துருச்சு.
சரி.
அவன்
பார்த்து வெளியே வந்து சுட்டு போறாங்க உங்களை.
உள்ள வில்லனுக்கு நடந்ததில்லை.
வில்லனுக்கு அந்த நிலைமை தான்.
இல்ல இல்ல, அது அது இதுக்கெல்லாம் சொல்ல முடியாது. நாங்க திருப்பி விட்டுருவோம்ல. நாங்க எப்படியா பட்டாலும் கன் பெரிய கன்ல அது.
அண்ணனை முன்னாடி தப்பிச்சு.
அதுல என்னன்னா இந்த சில விஷயங்கள் டிராமாத்தனமா இருந்தாலும் படம் கொஞ்சம் போர் அடிக்கல. இடையில ஒரு 5 நிமிஷம் போல ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி படம் நல்லா ஒரு, அதாவது பட்ஜெட் படத்துக்குள்ள ஒரு நல்ல நிறைவான ஒரு கதை. கிராமத்து சைடில் கொஞ்சம் நல்லா வருமானம் எதிர்பார்க்கலாம், அப்படிதானே?
Thank you sir.
நன்றி, வணக்கம்.